நீங்க ஒரு சீரியல் நடிகை அப்படின்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட நம்ம தமிழ் ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? நொந்து நூடுல்ஸ் ஆனதுதான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வாணி போஜன். சன் டிவில ஒளிபரப்பான தெய்வ மகள் சீரியல் மூலமா ரசிகர்கள் மத்தியில குட்டி நயன்தாரா அப்படின்னு புகழப்பட்ட ஒரு பிரபல சீரியல் நடிகையா வாணி போஜன் இருந்தாங்க. பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம், நல்ல மரியாதையா இருந்திருக்கும். ஆனா சினிமா பட வாய்ப்புகள் தரோம் அப்படின்னு இங்க வந்து இப்ப எந்த ஒரு பட வாய்ப்புகளுமே இல்லாம சும்மா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான லாக்அப் படத்தை தொடர்ந்து ஓமை கடவுளே அப்படின்னு ஒரு சூப்பரான படம் இவங்களுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா ராமே ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும்னு ஒரு படத்துல நடிச்சாங்க. அதுல நடிச்சதே வெளியே யாருக்கும் தெரியல. மகான் அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. ஆனா இவங்களோட நிலைமையை பாருங்க, அந்த படத்துல இவங்க நடிச்ச சீனை ஃபைனல் கட்ல தூக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து வாணி போஜன் இப்ப ரீசெண்டா சட்னி சாம்பார் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல நடிச்சாங்களே தவிர இவங்களால ஒரு படத்துல ஒரு ஹீரோயினா மாறவே முடியல. அது மட்டும் இல்ல, நிறைய ப்ரொடியூசர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொண்ணோட முகத்தை தான் தினமும் மக்கள் டிவில பாக்குறாங்களே, அப்புறம் ஏன் படத்துல பாக்கணும், சோ இவங்க வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனிதா சம்பத். சன் டிவில ஒரு பிரபல செய்தி வாசிப்பாளரான அனிதா சம்பத் எப்ப பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டாங்களோ அதுக்கப்புறமா செம்ம ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா விதவிதமான போட்டோ ஷூட் நடத்தி எப்படியாவது நம்ம தமிழ் சினிமால முன்னணி நடிகையா வலம் வந்துடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா ஆசை மட்டும்தான் பட முடியும், அவங்களால மாற முடியல. இதுல வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, படங்கள்ல கூட செய்தி வாசிப்பாளரா தான் இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. காலா, சர்க்கார், காப்பான், ஆதித்யவர்மா, தர்பார், இரும்பு மனிதன், டேனி இந்த மாதிரி சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாலுமே இவங்களோட முகம் தெரியற அளவுக்கு இன்னும் இவங்களுக்கு ஒரு ரோல் கிடைக்கல. அதுக்காக தான் அனிதா தலைகீழ நின்னாவது ஒரு போட்டோ ஷூட் நடத்தி நமக்கு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல போராடிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் ரம்யா. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மிஸ் சென்னை போட்டியில கலந்துகிட்ட இவங்க விஜய் தொலைக்காட்சியில ஃபேமஸ் நிகழ்ச்சிகளான கலக்கு போவது யாரு, உங்களில் யார் பிரபுதேவா, நம்ம வீட்டு கல்யாணம் இந்த மாதிரி ஃபேமஸான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு விஜய் டிவியோட முன்னணி ஹோஸ்டா இவங்க தான் இருந்தாங்க. பிரியங்கா உள்ள வந்து சில வேலைப்பாடுகளை பார்த்து விஜய் ரம்யாவை அப்படியே தட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவுல வாய்ப்பு தேடி அலைஞ்ச ரம்யா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மொழி அப்படின்ற படத்துல சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல மணிரத்னம் இயக்கத்துல வெளியான ஓ காதல் கண்மணி படத்துல துல்கர் சல்மானோட ஃப்ரெண்டா வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா மாசு படம், ஆடை, மாஸ்டர், சங்கத்தலைவர் இந்த மாதிரி படங்கள்ல ஒரு துணை நடிகையா மட்டுமே நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் ரம்யாக்கு எப்படியாவது ஒரு நல்ல ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற ஆசை முன்னாடில இருந்து இப்ப வரைக்குமே இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, பட் முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திவ்ய தர்ஷினி. ஒரு ஃபீமேல் ஹோஸ்ட் அப்படின்னாலே எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வருது டிடி தான். அதுக்கு முக்கிய காரணமே காஃபி வித் டிடி அப்படின்ற ஒரே ஒரு ஷோ தான். இவங்களோட நகைச்சுவையான துள்ளலான பேச்சுக்கு நிறைய பேர் அடிமையாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க சூப்பரா ஹோஸ்ட் பண்ணுவாங்க. சூப்பர் சிங்கர் மாதிரியான ஃபேமஸான ஷோஸையும் இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க.
விஜய் டிவிக்கு பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட சூழ்ச்சிகள் காரணமா தான் திவ்யதர்ஷினி அந்த சேனலை விட்டே போனாங்கன்னா நிறைய பேச்சு இருக்கு. பட் இப்ப நமக்கு அது தேவையில்ல. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான விசில் படத்துல ஒரு ஸ்கூல் மாணவியா முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க டிடி. அதுக்கப்புறமா எந்த ஒரு பட வாய்ப்புகளும் கிடைக்காம பல வருஷங்கள் கழிச்சு power Pandi, Gurkha, coffee with Kadhal இந்த மாதிரி படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு டாப் ஹீரோயினா மாறணும் அப்படின்றது டிடியோட பல வருஷ கனவு. இதுக்காகவே சோசியல் மீடியால இவங்க கண் கூசக்கூடிய போட்டோஸ் எல்லாம் போட்டாலுமே சினிமாக்குள்ள வரதுக்கு இது மட்டும் போதாதுன்னு அவங்க எப்ப புரிஞ்சுக்க போறாங்களோ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியா பவானி சங்கர். விஜய் டிவில ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியல் மூலமா சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த பிரியா பவானி சங்கர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான மேயாத மான் படத்தின் மூலமா தமிழ் சினிமால இவங்க அறிமுகமாகறாங்க. கடைக்குட்டி சிங்கம் படத்துல செகண்ட் ஹீரோயினா வருவாங்க. மான்ஸ்டர் படத்துல எஸ் ஜே சூர்யாக்கு ஜோடியா நடிச்சதுல மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆனாங்க. அருண் விஜய் நடிப்புல வெளியான யானை படமும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அதுக்கப்புறமா நடிச்ச எந்த ஒரு படமுமே இவங்களுக்கு சரியா போகாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா ட்ரோல் மெட்டீரியலா மட்டுமே இருந்தாங்க. இது எல்லாத்துல இருந்தும் இந்தியன் டூல மீண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தா இந்தியன் டூல தான் இது வரைக்கும் பண்ணாத ட்ரோல்லையே மாட்டினாங்க. ஒரு கட்டத்துல பிரியா பவானி சங்கரை ராசியே இல்லாத நடிகை அப்படின்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்ப தான் டிமாண்டி காலனி, பிளாக் அப்படின்னு ரெண்டு நல்ல படம் கொடுக்குறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.